சாரதா வீட்ல விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பா நடந்தது. ஊர் மக்கள் எல்லாரும் சாரதா வீட்லயே தான் இருந்தாங்க. சாரதாவோட பெரிய மருமக அஞ்சலி பணக்காரிங்கறதால தாராளமா பணத்தை செலவு பண்ணி விநாயகர் சதுர்த்திய கொண்டாடினா. அத பார்த்த சாரதா, அட அட அட, நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி என்னமா விழாவ கொண்டாடுறோம், ரொம்ப பெருமையா இருக்கு அஞ்சலி. அதுக்குள்ள இப்படி சொல்லிட்டா எப்படி? இனிமேதான் விழா களை கட்ட போகுது பாருங்க அத்த. அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம செய்யற பண்டிகைய பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கணும். ரெண்டு மூணு நாளைக்கு இவ்ளோ பணம் செலவு பண்றது என்னமோ சரியா படலையே. இங்க பாருங்க அத்த, இந்த மாதிரி ஏழைங்க தான் திரும்ப திரும்ப தன்னோட வாழ்க்கைய பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பவும் நம்மள மாதிரி பணக்காரங்கள பார்த்தா கடவுள பாக்குற மாதிரி. அவங்க நம்மள பத்தி பேசணும், நம்மள பத்தி புகழணும், நம்ம புராணத்தை பாடணும். இந்த மாதிரி செய்யணும்னா நம்ம ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இல்ல வருஷம் முழுக்க செலவு பண்ணாலும் தப்பில்ல. அட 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 அட, சரியா சொன்னம்மா நீ. அது சரி, நம்ம ஊர்ல நம்மள மாதிரி விநாயகர் சதுர்த்தி பண்டிகைய நம்மள விட சிறப்பா வேற யார் பண்றா? சும்மா நம்ம ஊரை சுத்தி ஒரு தடவை பாத்துட்டு வரலாம், வரீங்களா? ஆ, போயிட்டு வரலாமா அப்படின்னு அஞ்சலியும் சாரதாவும் ஊரெல்லாம் நடந்து பாத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் சாதாரணமான புள்ளையார வச்சுதான் கொண்டாடினாங்க. ஊர் எல்லையில இருந்த வீட்டுக்கு போன உடனேயே, அத்த பாத்தீங்களா, உங்களோட மருமக வீடு வந்திருக்கு, எப்படி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறான்னு பாத்துட்டு வாங்க. இப்ப வேண்டாம்மா, இவங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுற அளவுக்கு வசதியெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறியா? சாப்பிடவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் போய் பார்க்கணும் அத்த, போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தாங்க. Anamika மண் விநாயகரை வாங்கி வச்சு மஞ்சள் குங்குமம் தீபம் எல்லாம் ஏத்திட்டு வணங்கினா. இங்க பாருங்க, நம்ம வீட்டு பிரசாதத்தை பத்திரமா வைங்க. வீட்ல எலி தொல்லை நிறைய இருக்கு. பிரசாதத்தெல்லாம் வந்து சாப்பிட்டுடுச்சுன்னா அப்புறம் வீணாயிடும்.
அட, அதெல்லாம் நடக்காது. நான் அத பாதுகாப்பா வைக்கறேன். அது சரி, விநாயகரோட வாகனமான எலி தானே அத சாப்பிடுது, ஏன் இப்படி சொல்ற? அது சாப்பிட்டா கடவுளே சாப்பிட்ட மாதிரி ஆகும்ல.
அடடா, இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறை இல்லங்க உங்களுக்கு. இப்போ ஏதோ வீட்ல இருந்த சில தானியங்கள வச்சு என்னால முடிஞ்சத செஞ்சேன். அத பத்திரமா வச்சுக்கணும்னு சொன்னா இப்படி சொல்றீங்களே. Anamika ரமேஷ் கிட்ட இப்படி சொல்லறத கொஞ்சம் தூரத்துல நின்னுட்டு இருந்த சாரதாவும் அஞ்சலியும் கேட்டு கெக்க பெக்கன்னு சிரிச்சாங்க. இவ்ளோ வறுமையிலயும் விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. சாப்பிட சாப்பாடு இல்ல, ஆனா பண்டிகை மட்டும் கேக்குதோ? இங்க பாருங்க, பேசுறத கொஞ்சம் பார்த்து பேசுங்க. வாய் இருக்குன்னு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அத பார்த்துட்டு நாங்க சும்மா இருப்போம்னு நினைக்காதீங்க. ஆஹா, என்ன பண்ணுவீங்க? அடிப்பீங்களா, திட்டுவீங்களா? உங்களை இங்க யாரு கூப்பிட்டது? எதுக்காக நீங்க இங்க வந்தீங்க? அத்தை பாக்கணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன். நான் ஏற்கனவே சொன்னேன், இங்க வராதீங்க அத்த, வந்தீங்கன்னா அவமானம் மட்டும்தான் மிஞ்சும்னு. எங்க இந்த வயசான காலத்துல சொல்றத கேக்குறாங்க? நீங்க பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறீங்களா? அதுவுமே இங்க கிடையாது.
அஞ்சலி அப்படி சொன்னதும் ரமேஷ்க்கு கோவம் வந்துருச்சு. அந்த கோபத்தோட ரமேஷ்,
அம்மா, இது எதுவும் நல்லா இல்ல. எங்க வாழ்க்கைய நாங்க வாழறோம். எங்க வாழ்க்கைய பத்தி கமெண்ட் பண்ற உரிமை உங்க யாருக்கும் இல்ல. எங்க பிரச்சனைக்கு வராதீங்க. எங்கள நிம்மதியா வாழ விடுங்க.
டே தம்பி, கோவப்படாதடா. நான் தான் இவள கூட்டிக்கிட்டு வந்தேன். நீங்க எப்படி பண்டிகை கொண்டாடுறீங்கன்னு பார்க்க தான் வந்தேன்.
வந்துட்டீங்கல்ல, பாருங்க. Anamika வாங்கி வச்ச களிமண் புள்ளையார நல்லா பாருங்க. எங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி நாங்க பண்டிகை கொண்டாடுறோம். இங்க வந்து எங்கள அவமானப்படுத்தணும்னு நினைச்சா இப்பவே இந்த வீட்டை விட்டு போங்க.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சாரதா தன்னோட பெரிய மருமக அஞ்சலிய கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அஞ்சலி போனதுக்கு அப்புறமா Anamika ரொம்ப வருத்தப்பட்டான். என்னங்க இது? அவங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே செய்யறாங்க. யாரும் அவங்கள எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. ஏங்க அவங்களுக்கு நம்மள பிடிக்கிறதே இல்ல? ஒரு மனுஷங்களா கூட மதிக்கவே மாட்டேங்கிறாங்க.
இங்க பாரு Anamika, பணம் இருக்கிறவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, பணம் இல்லாதவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனா ஒன்னே ஒன்னு தான் நிஜம். பணம் காசு என்னைக்கும் நிரந்தரம் இல்ல. பாசம் அன்பு தான் சாகுற வரைக்கும் நிரந்தரம். பணத்தை வச்சு எதை வேணா வாங்கிடலாம்னு நினைப்பாங்க. ஆனா ரத்த பாசம் பந்தம் இதெல்லாம் வாங்க முடியாது. நீ ஒன்னும் கவலைப்படாத. கர்மா யாரையும் விடாது. எல்லாருக்கும் சரியான நேரத்துல சரியான தண்டனைய அது கொடுக்கும்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் Anamika கண்ணீரோட தன்னோட கணவன் கைய பிடிச்சான். Anamika வீட்டை விட்டு வெளியே வந்த அஞ்சலி மட்டும் Anamika மேல கோபத்திலேயே இருந்தா. பாத்தீங்களா அத்த, அவளுக்கு எவ்ளோ திமிருன்னு? இவ்ளோ கேவலமான வாழ்க்கைய வாழ்ந்தாலும் வாய் குறையல. அந்த vinayagar விக்கிரகத்தை பாத்தீங்களா? களிமண்ணுல செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த மண்ணு நாத்தம் தாங்கவே முடியல தெரியுமா? அந்த வீட்ல அதுங்க எப்படிதான் வாழுதுங்களோ. இங்க பாருமா அஞ்சலி, இந்த உலகத்துல மனுஷங்களுக்குள்ள வேறுபாடு இருக்கு. ஆனா அவங்க பக்தியில இல்லம்மா. ஒருத்தவங்க பணத்தை முன்னிறுத்தி பூஜை பண்ணுவாங்க, இன்னும் சில பேர் பக்திய முன்னிறுத்தி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க, இன்னும் சிலர் பூஜைகள் எதையும் செய்யாம மனசுக்குள்ளேயே நினைச்சுப்பாங்க. ஆனா பக்திங்கிறது எல்லாத்துலயும் ஒண்ணுதானம்மா அப்படின்னு சாரதா சொன்னதும் அஞ்சலியோட முகம் மாறிடுச்சு. விநாயகரை கரைக்கிறத பத்தின பேச்சு இப்ப ஆரம்பிச்சுது. ஊர்ல இருக்க பிச்சைக்காரங்கள பத்தியெல்லாம் நான் ஏன் பேசி டைமை வேஸ்ட் பண்ணணும் அத்த? இந்த விநாயகரை தண்ணில கரைக்கணும் இல்லையா, அதுக்கான ஏற்பாட உடனடியா பண்ற வேலைய பாருங்க. அதையெல்லாம் ஏற்கனவே பண்ணி வச்சிட்டேன்டிமா. தள்ளு வண்டியில ஐயரு உட்கார்ந்துகிட்டு இருக்க vinayagar பொம்மைய வச்சுக்கிட்டு ஊர்வலமா போகறதுக்கெல்லாம் பேசியாச்சு. அத்த, அதெல்லாம் அந்த காலத்துல செய்வாங்க. இப்பெல்லாம் ஃபுல்லா டிஜே தான். விநாயகரை ஒரு ட்ரக்குல வச்சோமா டிஜே போட்டோமான்னு பண்ணுங்க. ஊர் மக்கள் எல்லாரும் அதை கேட்டு நல்லா டான்ஸ் ஆடணும். அப்பதானே பண்டிகை களை கட்டும்.
எதுக்குமா இதுக்கு போய் இவ்ளோ பணத்த செலவு பண்ணிக்கிட்டு? உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அடுத்த வருஷம் வரைக்கும் நம்மள பத்தி எல்லாரும் பேசணும்னு சொல்லிட்டு இத கூட பண்ணலனா எப்படி? அதுதானே நமக்கு தேவ. சரிம்மா, அப்படியே பண்ணிடுவோம். இப்படி சாரதாவும் அஞ்சலியும் பேசி வச்சுக்கிட்டு விநாயகர தண்ணில கரைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடினாங்க. எல்லாரும் அஞ்சலி வீட்டு வாசலுக்கு வந்து விநாயகர ஊர்வலம் கொண்டு போக ரெடியானாங்க. vinayagar ஊர்வலத்தை ஒவ்வொரு வீதிகள்லயும் கொண்டு போனாங்க. அந்த ட்ரக்குல இருந்த டிஜே சத்தத்துக்கு எல்லாரும் நின்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கும் இல்லன்னு சொல்லாம கேக்குற எல்லாருக்கும் பிரசாதத்தை குடுங்க அத்த. அம்மா அஞ்சலி, அங்க பாரு, கலர் தண்ணிய தெளிச்சுக்கிட்டு எவ்ளோ ஆனந்தமா போறாங்க. அவங்க மட்டும் இல்ல, நம்மளும் கலர் பவுடரெல்லாம் பூசிக்கலாம் அப்படின்னு அஞ்சலி கலர் பவுடர் எடுத்துட்டு வந்து சாரதா மேல பூசுனா. இப்படி எல்லாரும் ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது அவங்கள பார்த்து அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆ அத்த, தண்ணில நம்ம விநாயகர கொண்டு போய் கரைக்கணும் இல்லையா? அத பண்றதுக்கு முன்னாடி அந்த நதிய நல்லா கிளீன் பண்ண ஏற்கனவே சொல்லிட்டீங்களா? இந்த வேலைய செஞ்ச என்ன பத்தி எல்லாரும் பெருமையா பேசணும். எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேம்மா, நமக்கு எந்த வேலையும் கிடையாது. இப்படி அஞ்சலி தலைமையில விநாயகர கொண்டு வந்து தண்ணியில கரைச்சு விட்டாங்க. அது அப்படி இருக்க Anamika தன்னோட தோட்டத்துல தண்ணி ஊத்தி அங்கேயே விநாயகர கரைச்சு விட்டா. அதுக்கப்புறம் அந்த இடத்துல சில விதைகளையும் தூவினா.
என்ன Anamika இது? விதைகள போட்டுக்கிட்டு இருக்க?
இங்க பாருங்க, இங்க இருக்கிற பூச்செடிகள் எல்லாத்தையும் இப்படிதான் நான் நட்டேன். ஒவ்வொரு vinayagar சதுர்த்தி அப்பவும் இந்த மாதிரி தான் நான் விதைய நட்டு வைக்கிறேன். அடுத்த வருஷமே அது பெரிய மரமா மாறி பூ கொடுக்குது. அப்படி பண்றது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருது.
என்னவோ நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி, விநாயகரெல்லாம் கரைச்சு முடிச்சாச்சுல, போயி நல்லா சாப்பிடலாமா?
Anamika வும் ரமேஷும் வீட்டுக்குள்ளார போனாங்க. மறுநாள் காலையில அஞ்சலிய போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
இங்க பாருங்கம்மா, உங்களால ரெண்டு மூணு வயசானவங்க ஹாஸ்பிடல்ல இருக்காங்க. vinayagar ஊர்வலத்தப்ப சத்தமா நீங்க டிஜே வச்சதுனால அந்த சத்தத்துல ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிடல் போயிட்டாங்க. இன்னும் சில பேருக்கு காது கேக்காம போயிடுச்சு.
நான் ஒன்னும் இந்த சத்தத்தை எல்லாம் கேளுங்கன்னு அவங்க கிட்ட நான் சொல்லலையே. அவங்களோட பிரச்சனை அவங்களது, அதுக்கு எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்றீங்க சார்?
சரி, அத விடுங்க. உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக் கூடிய ரசாயனங்கள தடவுன விநாயகர பயன்படுத்திருக்கீங்க. அத தண்ணிலயும் கரைச்சிருக்கீங்க. அந்த ரசாயனம் குளத்து தண்ணில கலந்ததுனால அந்த குளத்துல இருந்த எல்லா மீன்களும் செத்துப் போச்சு. அந்த குளத்த நம்பி இருக்கிற விவசாயிகள் கண்ணீரோட நிக்கறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லப் போறமா?
இந்த காலத்துல நல்லதுக்கே காலம் இல்ல போல இருக்கே இன்ஸ்பெக்டர். ரசாயனத்தை நான் உருவாக்கலையே, விக்கறாங்க, அதை நான் வாங்கி வைக்கிறேன். மத்தவங்கள நான் எந்த விதத்துல துன்புறுத்துனேன்? இவங்க எல்லாருக்கும் நான் அன்னதானம் கூட பண்ணிருக்கேன் தெரியுமா? எல்லாரும் வயிறார சாப்பிட்டுட்டு எனக்கு எதிராவே புகார் கொடுக்கறாங்களா? நன்றி கெட்டவங்க. மரியாதையா என்ன விட்டுடுங்க, இல்லன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
உன் பண திமிர உன் வீட்டோட வச்சுக்கோமா. கிளம்பி வா. எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசு.
அப்படின்னு போலீஸ் அஞ்சலிய கூப்பிட்டுக்கிட்டு போனாங்க. அப்போ சாரதா அந்த இடத்துக்கு Anamika வை கூட்டிக்கிட்டு வந்தா. அங்க இருக்கிற நிலைமை Anamika வுக்கு நல்லா புரிஞ்சுது. தயவு செஞ்சு எங்க அக்காவை விட்டுடுங்க. இந்த ஊரு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அவ அப்படியெல்லாம் பண்ணினா. அதை விட்டு கெட்ட எண்ணத்துல எதுவும் பண்ணலங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்க எல்லாருடைய வைத்திய செலவையும் இவளே ஏத்துப்பா. அந்த குளத்தை சுத்தம் படுத்திட்டு புது மீன் குட்டிகளை கொண்டு வந்து அவளே அந்த தண்ணியில விடுவா. எங்களோடது ரொம்ப மரியாதையான குடும்பம். அந்த மரியாதையை இப்படி நாசம் பண்ணாதீங்க. இந்த பிரச்சனைய எனக்காக விட்டுடுங்க சார், கெஞ்சி கேக்குறேன்.
உன் மூஞ்சுக்காக விடுறேம்மா. ஆனா நீ சொன்ன எல்லாமே நடக்கணும். இல்லன்னா தண்டனை நிச்சயம்.
அப்படின்னு போலீஸ் அஞ்சலிய விட்டுட்டு போனாங்க. அங்க இருந்த அஞ்சலிக்கு அது அவமானத்தை ஏற்படுத்தினதோட என்ன பண்றதுனே தெரியல. Anamika எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு போனா. அஞ்சலி போய் Anamika வோட கைய புடிச்சா. சின்ன பொண்ணா இருந்தாலும் ரொம்ப தெளிவாதான் பேசுற நீ. உன்னை நான் எவ்ளோ அவமானப்படுத்தினேன், என்னென்னவோ சொல்லிட்டேன். அது எதையும் நீ மனசுல வச்சுக்காம சரியான நேரத்துல காப்பாத்திட்ட. உன்னோடது மிக உயர்ந்த உள்ளந்தான் Anamika. நீ ஏழை கிடையாதுமா. உன்ன மாதிரி தாராள மனசுள்ள பொண்ண தள்ளி வச்ச நான் தான் ஏழை. என்ன மன்னிச்சிருமா. அக்கா, எதுக்கு இந்த மன்னிப்பெல்லாம்? நீ மாறிட்டல, எனக்கு அதுவே போதும். இனிமே நீங்களும் இங்கேயே இருங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கலாம். வேண்டாம்க்கா வேண்டாம். எப்போதும் சொந்த பந்தங்கள் கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போயிட்டா. அஞ்சலியும் சாரதாவும் தன்னோட சின்ன மருமக Anamika போறதையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி போய்கிட்டு இருக்க Anamika வை அஞ்சலி கையெடுத்து கும்பிட்டா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி வேற ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது. Anamika அவனி ரெண்டு பேரும் ஒரு பெரிய மரக்கட்டை எடுத்துக்கிட்டு மழையில தூக்கி போடுறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. அத பார்த்த அவங்களோட மாமியார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? நீங்க தானே அத்த உருப்படியா நாங்க எந்த வேலையும் செய்யவே மாட்டேங்கிறோம்னு சொன்னீங்க. அதனாலதான் புத்திசாலித்தனமா நாங்க ஒரு வேலை செய்ய போறோம். இது எல்லாருக்கும் உபயோகமா இருக்க போகுது அத்த. அப்படி என்ன வேலை? மழையில எல்லாருக்கும் உபயோகப்படுற வேலை. அது ஒண்ணும் இல்ல அத்த, டிவில ஒரு வாரம் ஃபுல்லா மழை வர போகுதுன்னு சொன்னாங்க இல்லையா? ஒரு வாரம் மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா பயங்கரமா வெள்ளம் வந்துரும். பாவம் வெள்ளத்துல அடிச்சிட்டு போறவங்க தப்பிக்கணுங்கிறதுக்காக இந்த மரக்கட்டைய நாங்க தூக்கி போட போறோம். அப்படி அடிச்சிட்டு போறவங்க இந்த மரத்தை பிடிச்சிட்டு அவங்கள காப்பாத்திப்பாங்கல்ல. அத கேட்ட உடனேயே மாமியார் கோபப்பட்டாங்க. அடச்சே, ஒரு வேலையாவது உருப்படியா பாக்குறீங்களா? வாய மூடிக்கிட்டு உள்ள வாங்க. அருமையான மரக்கட்டைய தூக்கி போடுறாளுங்களாம். இத வச்சு நான் கட்டில் செஞ்சுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அதை இப்படி நாசம் பண்றீங்க அப்படின்னு கோபமா திட்டிக்கிட்டே உள்ள போனாங்க. அப்போ அவனே, அத்தைக்கு நம்மள சுத்தமா புடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? நமக்கு எங்க நல்ல பேர் கிடைச்சிட போகுதுன்னு இப்படி நம்மள திட்டிட்டு போகுது குண்டு. இப்ப மட்டும் நம்ம உள்ள போகல, இன்னும் ரெண்டு வந்து திட்டும். வா போலாம்க்கா அப்படின்னு சொன்னதுனால ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க.
கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அவனி Anamika கிட்ட வந்தா. அக்கா, நம்ம அத்தையோட டைரி கிடைச்சிருக்கு, வா போய் படிக்கலாம். அடுத்தவங்க டைரிய படிக்கிறது நல்ல பழக்கம் இல்ல. அது மேனர்ஸ் கூட இல்லடி. அது மேனர்ஸ் இருக்கிறவங்களுக்கு, எனக்கு இல்ல. வரியா இல்லையா? அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்தாங்க. டைரிய திறந்து மொத பக்கத்தை படிச்சதுமே மழையில எனக்கு காகித கப்பல் போடுறதுனா புடிக்கும் அப்படின்னு போட்டுட்டு இருந்தத ரெண்டு பேரும் புடிச்சுக்கிட்டு, அக்கா இன்னைக்கு எப்படியாவது அத்தை கிட்ட நல்ல பேர் எடுக்கணும். காகித கப்பலை செஞ்சு அத்தை கிட்ட குடுக்கலாம். நான் காகித கப்பலை செஞ்சு வெளியில விட்டுக்கிட்டே இருக்கேன், நீ அத்தைய கூட்டிட்டு வா. அவனி சரின்னு சொல்லி மாமியார் கிட்ட வந்தா. Anamika வெளிய போய் கப்பலை செஞ்சு தண்ணில விட்டுட்டு இருந்தா. அவனி அத்தைய கூட்டிக்கிட்டு வந்து அதை காட்டினா. மாமியார் அதை பார்த்து, அடியே இந்த பேப்பரெல்லாம் எங்க இருந்து கிழிச்சிங்க? வேற எங்க இருந்து அத்த, இந்த டைரியில இருந்துதான் அப்படின்னு சொன்னதும் சாரதாவோட நெஞ்சே அடைச்சுக்கும் போல இருந்தது. அப்போ சாரதா கோபமா, அடியே அடியே, அதுல எவ்ளோ நினைவுகள் இருக்கு தெரியுமா? இப்ப என் நினைவுகள் எல்லாத்தையும் கிழிச்சு கப்பலா விட்டுட்டீங்களே, உங்க ரெண்டு பேருக்கும் அறிவு இருக்கா இல்லையா? உங்கள ரெண்டு பேரையும் என்ன பண்றதுனே தெரியல. உங்களை எப்படி அந்த கடவுள் படைச்சானோ எனக்கு புரியவே இல்லையே அப்படின்னு கோபமா திட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika வும் அவனியும் ரொம்ப சோகமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு உள்ள வந்தாங்க. சோஃபால சாரதா ரொம்ப சோகமா உட்கார்ந்திருந்தாங்க. அத்தை, அந்த டைரியில இருந்த எம்டி பேப்பரை தான் கிழிச்சோமே தவிர உங்க ஞாபகங்கள் எதையும் நாங்க கிழிக்கல. அவசரப்பட்டு நீங்க எங்களை திட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னதும் மாமியார் கொஞ்சம் அமைதியாகி, அந்த டைரிய என்கிட்ட குடுங்க. என் பொருளை இனிமே என் அனுமதி இல்லாம தொடக்கூடாது. இனிமே அப்படி தொட்டிங்கன்னா என்ன நடக்கும்னே தெரியாது. ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில மாமியார் பாக்கும்போது பாத்திரம் துணி எல்லாம் அப்படியே இருந்தது. எதுவுமே வாஷ் பண்ணவே இல்ல. சாரதா கத்துனாங்க, Anamika, அவனி, எங்க போனீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கத்துன உடனேயே Anamika வும் அவனியும் பயந்துகிட்டே வந்தாங்க. என் துணிய துவைக்கல, நான் சாப்பிட்ட பாத்திரத்தை தேய்க்கல, என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நீங்க தானே அத்தை சொன்னீங்க உங்க பொருள் எதையும் தொடக்கூடாதுன்னு, அதனாலதான் நாங்க தொடவே இல்ல. அட கடவுளே, என்னதாண்டி மூளை உங்க மூளை. என் துணிமணி நான் சாப்பிட்டு போட்ட பாத்திரங்களெல்லாம் தொடலாம், ஒரு பிரச்சனையும் இல்ல. அதை தவிர மத்த பொருளை மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், வேற ஒன்னும் இல்ல. அதுக்கு அவங்களும் தலையாட்டினாங்க. அதுக்கப்புறமா துணிய துவைச்சி மழையில காய போட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மாமியார் வெளிய வந்து பார்த்தாங்க. கொடியில அவங்க துணி இருந்தது. மழையில துணிய காய போட்டிருக்காளுங்க, இவங்கள என்ன சொல்ல, திட்டுனா திட்டுனாங்கறாளுங்க. இந்த மாதிரி வேலை பார்த்தா திட்டாம கொஞ்சுவாங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கோபமா மறுபடியும் அழைச்சாங்க. மறுபடியும் ரெண்டு பேரும் வந்தாங்க.
இந்த தடவை என்ன தப்பு செஞ்சோம் அத்த நாங்க? யாராவது மழையில துணிய காய போடுவாங்களா? அத்த, ஏற்கனவே நனைஞ்ச துணிதானேன்னு மழையில நனைஞ்சா என்ன ஆகப் போகுதுன்னு நான் தான் காய வச்சேன். வெயில் அடிச்சதுன்னா ஈரம்லாம் மொத்தமா காஞ்சு போயிடும் இல்லையா? உங்ககிட்ட இல்லடி, உங்க புருஷங்கள கூப்பிடுங்க. அவங்க எங்க இங்க இருக்காங்க அத்த? டூருக்குன்னு சொல்லி வெளியூர் போயிருக்காங்கல்ல, அந்த விஷயத்த நீங்க மறந்து போயிட்டீங்களா? ஆமா, மறந்து போயிட்டேன். உங்க ரெண்டு பேரால எனக்கு ஞாபக மறதியும் வந்துருச்சு. எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு மாமியார் அங்கிருந்து போயிட்டாங்க. அத்தைக்கு ஞாபக மறதி வந்துருச்சாம். இதை எப்படியாவது சரி பண்ணணும், இல்லனா அதுக்கும் நம்ம தான் காரணம்னு சொல்லுவாங்க. நான் எங்கேயோ படிச்சேன்க்கா, மிளகா பஜ்ஜி சாப்பிட்டா ஞாபக மறதி குறைஞ்சிருமா. அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா. ரெண்டு பேரும் மழையில நனைஞ்சிட்டு காந்திமதிய தேடி வந்தாங்க. அவங்க இருக்க வேண்டிய இடத்துல அவங்க இல்ல. அதனால மழைக்காக வந்திருக்க மாட்டான்னு வீட்டுக்கிட்ட இருக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. என்னம்மா மழையில நனைஞ்சு போய் வந்திருக்கீங்களே, என்ன ஆச்சு? உங்க அத்தை நல்லா இருக்காங்களா? சொன்னதும் அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அத பார்த்து காந்திமதி பயந்துட்டாங்க. ஐயையோ, என்ன ஆச்சுமா? உங்க அத்தைக்கு ஒண்ணும் இல்லையே? அவங்களுக்கு மறதி வியாதி வந்துருச்சு. ஐயையோ, யாரையுமே அடையாளம் தெரியலையா? பைத்தியக்காரி மாதிரி உளறிக்கிட்டு இருக்காங்களா? ஐயோ பாவம், உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம் வாங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கு பைத்தியம் இன்னும் முத்தல. மிளகா பஜ்ஜி சாப்பிட்டா இது குறைஞ்சிரும்னு சொன்னதுனால தான் வந்தோம். நீங்க கொஞ்சம் பஜ்ஜி கொடுத்தீங்கன்னா நாங்க வாங்கிக்கிட்டு போவோம். அப்படியா, சரி இருமா, உன் அத்தையோட ஆரோக்கியம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சுட சுட அப்பவே மிளகா பஜ்ஜி போட்டு அவங்க கிட்ட கொடுத்தாங்க. காந்திமதியும் அவங்க கூடவே போனாங்க. அத்த, இந்த பஜ்ஜிய சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்த மறதி வியாதி குறைஞ்சிரும். அத கேட்ட சாரதா, எனக்கு ஞாபக மறதி இருக்கா? இத சாப்பிட்டா குறையுமா? யாருடி இப்படியெல்லாம் சொன்னது? பாத்தீங்களா அத்த, கொஞ்ச நேரம் முன்னாடி நீங்க சொன்னதே உங்களுக்கு ஞாபகம் இல்ல. அதனாலதான் மறதி வியாதி அதிகமாயிடுச்சுன்னு நாங்க சொல்றோம். உங்க ஆரோக்கியம் தான் எங்களுக்கு முக்கியம். முதல்ல இத சாப்பிடுங்க. இது கடலை மாவு பஜ்ஜி, இத சாப்பிட்டா எனக்கு கேஸ் ஃபார்ம் ஆயிடும் அப்படின்னு சொல்ல சொல்ல ரெண்டு பேரும் பலவந்தமா அவங்களுக்கு ஊட்டி விட்டாங்க. அப்போ காந்திமதி அங்க வந்தாங்க. இவ்ளோ நல்ல மருமகளுங்க கிடைக்கிறதுக்கு பாக்கியம் பண்ணிருக்கணும் சாரதா அப்படின்னு புகழ்ந்துட்டு இருக்கும்போது, வாய மூடு, இவளுக எப்படிப்பட்டவளுகன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு நடந்த விஷயத்தையெல்லாம் காந்திமதிக்கு சொன்னாங்க சாரதா. அத கேட்ட உடனேயே, ஐயையா, இவளுங்க கூட எப்படி நீ குடும்பம் நடத்துற சாரதா அப்படின்னு அங்க இருந்து கிளம்பி போனாங்க. மருமகள்கள் ரெண்டு பேரும் மாமியாருக்கு பலவந்தமா பஜ்ஜிய ஊட்டி விட்டாங்க. அவங்க டமால் டமால்னு பாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அத தாங்க முடியாம மருமகள்கள், ஐயையோ, தேவையில்லாத இந்த வேலைய பாத்துட்டோமே, இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது, நம்ம ரூமுக்கு போலாம் வாக்கா. எங்க போலான்னு பாக்குறீங்க? நீங்க செஞ்ச வேலைக்கு ரெண்டு பேரும் அனுபவிங்க, இங்கே நில்லுங்க.
அப்படின்னு ரெண்டு பேரையும் கயிறுல கட்டி போட்டாங்க. ரெண்டு பேரும் வேண்டாம் வேண்டான்னு கத்து கத்துன்னு கத்துனாங்க. சாரதா பாம் போட்டா ஐயோ அம்மான்னு குய்யோ முறியோன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. மருமகள்கள் ரெண்டு பேரும் இப்படி கத்துறத பார்த்து மாமியார் சாரதா சிரிச்சாங்க. வேண்டாம் வேண்டான்னு சொன்னனே கேட்டிங்களா? நல்லா அனுபவிங்கடி. உங்கள மாதிரி முட்டா பைய மவளுகளுக்கு இதான் தண்டனை, அனுபவிங்க அப்படின்னு சொன்னாங்க. அக்கா, நம்ம செஞ்ச வேலை நமக்கே சாபமா மாறிடுச்சுக்கா. வேற வழி ஏதாவது இருக்கா? வேற வழியே இல்லடி. ஆனா இதெல்லாம் உன்னாலதான் நடந்தது. எங்கேயோ படிச்சேன்னு என்கிட்ட கதை விட்டல நீ. இப்ப பாத்தியா என்ன நடந்துருச்சு? இனிமே இந்த மாதிரி ஐடியாவை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாமியார் இன்னொரு பாம டமால்னு போட்டாங்க. அதை கேட்டு செத்தண்டா சாமின்னு சொன்னாங்க ரெண்டு பேரும். மாமியார் மருமக காமெடி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அத காமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய்.